Hi friends, welcome to G S V V M Indians. இன்றைக்கி நம்ம சேனலில் சுவையான ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிக்கும். நம்ம இதை வீட்டிலே செஞ்சு கொடுக்கலாம். கடையில் வாங்கி கொடுத்துருப்போம், ஆனால் இதை வீட்டிலே செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். வாங்க நம்ம இந்த ஸ்வீட் ரெசிபி எப்படி பண்ணுறோம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் மட்டும் பண்ணிவிட்டு பாருங்கள்.
This video sponsored by BuyMote E-Shopping. ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ண விரும்புகிறவங்க இந்த மொபைல் ஆப்ஸை யூஸ் பண்ணியும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பொருள் எல்லாம் குவாலிட்டியாகவும் இருக்குது, விலை குறைவாகவும் இருக்குது.
நம்ம இன்றைக்கி தேங்காய் பால் அல்வா தான் பண்ண போகிறோம், மஸ்கோத் அல்வா. அது செய்கிறதுக்கு முதல்ல ஒன்றே கால் கப்பு மைதா மாவு எடுத்திருக்கேன். மைதா மாவு வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு சப்பாத்தி மாவு பதத்துக்கு நம்ம அதை பிசைஞ்சு எடுத்துக்க போகிறோம். ஏன்னா ஃபஸ்ட்டு நம்ம இதில் பால் எடுக்கணும். அதுக்காக தான் கொஞ்சம் சப்பாத்தி மாவு பசங்க பிசைஞ்சு நம்ம கொஞ்சம் அதுக்கு தக்கன தண்ணி ஊற்றி அந்த மாவு முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். அதை மூழ்கிற அளவுக்கு ஊற்றிக்கிடுவோம். மாவு நல்லா முங்குற அளவுக்கு ஊற்றிக்கிட்டு அது நம்ம ஒரு முக்கால் மணி நேரம் நல்லா ஊற வைக்கணும். இந்த மாவை மூடி போட்டு மூடி ஒரு முக்கால் மணி நேரம் இதை மூ ஊற வச்சுக்கிடுவோம். இப்போ பாருங்கள், முக்கால் மணி நேரம் ஆயிடுச்சு. மாவு நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போ இதை நல்லா கையை விட்டு பிசைஞ்சு எடுத்துக்கணும். நல்லா கையை விட்டு பிசைஞ்சுக்கோங்க. அதில் இருக்க சக்கை நமக்கு தேவையில்லை, நல்லா பால் தான் தேவை நமக்கு. நல்லா பிசைஞ்சு எடுத்துப்போம். இப்போ இதில் இருக்க சக்கையெல்லாம் நம்ம ஒரு வடிகட்டியில் போட்டு லைட்டாக நம்ம அதை வடித்து எடுத்து, ஏன்னா எப்படி அதில் பால் இருக்கும், அதனால் நல்லா நம்ம இதை அமி நல்லா அமுக்கி அமுக்கி எடுக்கும்போது தான் அந்த பால் எல்லாமே நல்லா வரும். சக்கையை மட்டும் நம்ம தூர போட்டுடலாம். பால் எந்த அளவுக்கு கிடைக்குதோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ நமக்கு தேவையில்லை. நம்ம இப்போ நம்ம ஒரு பா டப்பா எடுத்திருக்கேன் நான் இதுக்கு. அதில் ஊற்றி நம்ம அதில் தேவையில்லாத சக்கைகளெல்லாம் நம்ம எடுத்துக்கலாம். எப்படி அதை அடியில் க படிஞ்சிருக்கும். லைட்டாக ஒரு கரண்டி வச்சு நம்ம அப்படி கிண்டி கிண்டி எடுத்தோம்னா அது எல்லாமே தனியாக வந்துடும். இப்போ நம்மளுக்கு பால் எல்லாமே நல்லா வடிகட்டியாச்சு, சக்கைகளையும் நல்லா பிரித்து எடுத்தாச்சு. இப்போ இதை நம்ம ஒரு மூடி போட்டு மூடி ஒரு நாலு மணி நேரம் இந்த மாவை புளிக்க வைக்கணும். அந்த மாவெல்லாம் அடியில் படிஞ்சு நம்ம சேர்த்துருக்க தண்ணியெல்லாம் மேலே மிதந்து வரும். அந்த அவ்வளோ நேரம் ஆகும். நாலு மணி நேரம் எப்படி புளிச்சா தான் நல்லாயிருக்கும். இப்போ இது நமக்கு தேவையில்லை, அதனால் இதை நம்ம இன்னும் தூர போட்டுடலாம்.
இப்போ பாருங்க எவ்வளோ தண்ணி இருக்குன்னு பார்த்தீங்களா? நல்லா அடியில் படிஞ்சிருச்சு, தண்ணி எல்லாம் மேலே வந்துருச்சு. இவ்வளோ தண்ணி இருந்தது, இதை தண்ணி நான் தனியாக வடிகட்டிக்கிட்டேன். இப்போ நமக்கு வந்து மைதா பா மாவு பால் எடுத்திருக்கோம். தேங்காய் பால் வந்து அஞ்சு கப்பு எடுத்திருக்கேன். நான் ரெண்டு ஒன்றே கால் கப்பு மாவு எடுத்தேன். அஞ்சு கப்பு தேங்காய் பால், ரெண்டு கப்பு சீனி, கொஞ்சமாக முந்திரி பருப்பு எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு மைதா மாவு பாலை சேர்த்துக்கிறோம். இது கூடவே நம்ம தேங்காய் பாலையும் சேர்த்துக்கலாம். கை விடாமல் கிளறணும் அடுப்பில், இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும். கை விடாமல் நம்ம கிளறிக்கிட்டே இருக்கணும். பாருங்க, கொஞ்சம் கொஞ்சம் கட்டியாயிருக்கு. கொஞ்சமாக கட்டியாகி அந்த மாவு வந்து அப்படியே குளு குளுன்னு இருக்குது பாருங்க. நம்ம ஏற்கனவே ரெண்டு கப்பு சீனி எடுத்திருந்தோம்ல, அதில் அரை கப் சீனியை கொஞ்சம் கேரமலைஸ் பண்ணி இதில் சேர்த்துருக்கோம். ஏன்னா அந்த அல்வாவோட கலருக்காக. இதில் வந்து எந்த ஃபுட் கலரும் சேர்க்கலை. இப்போ மீதி இருக்க சர்க்கரை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிளறி விட்டுப்போம். சர்க்கரை சேர்த்த உடனே கொஞ்சம் தண்ணி விட்டு வரும், அதுக்கப்புறம் கட்டியாயிரும். கைவிடாமல் கிளறுங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும். தீ வந்து மிதமான ஹீட்லேயே இருக்கட்டும். இப்போ நல்லா கட்டியாகி வந்திருக்கு பாருங்க. அல்வாவோட அந்த பதம் நல்லா அழகாக தெரியுது, நல்லா கொதிக்குது. இன்னுமே கட்டியாகி வரும். இந்த ஸ்டேஜில் முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. எப்போவுமே கையை மட்டும் எடுத்துடாதீங்க. இப்போ இன்னமுமே கட்டியாயிடுச்சு. நம்ம பாத்திரத்துலேருந்து நம்ம கிண்டும் போதே பாருங்கள், அப்படி நல்லா அழகாக ஒன்று போல் திரண்டு திரண்டு வருது. பார்க்கவே ரொம்ப அருமையாக இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு சுவையும் ரொம்ப அருமையாக இருக்கும். அந்த எண்ணெயுமே நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. நம்ம இப்போ சேர்த்த தேங்காய் பாலில் உள்ள அந்த எண்ணெய் அப்படியே பிரிஞ்சு வருது. நம்ம இதுக்கு எந்த நெய்யுமே ஆட் பண்ணல, நெய் தேவையே இல்லை இதுக்கு. தேங்காய் பாலில் உள்ள தேங்காய் எண்ணெயே போதும். அதுதான் இந்த அல்வாவுக்கு டேஸ்ட்டும் கொடுக்கும், வாசமும் கொடுக்கும். ரொம்ப அழகாக தயாராகிடுச்சு மஸ்கோத் அல்வா. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப ஜாலியாக சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் மட்டும் பண்ணிட்டு பாருங்கள். Thank you friends.